வணக்கம் நண்பர்களே, என் பெயர் DB. நான் சீட்டு என்கிற இடம், ரயில் சீட்டு என்றோ பஸ் சீட்டு என்றோ வைத்துக்கொள்ளலாம். என்னை பற்றி நல்லா நன்றாகவே தெரியும். எனக்கு இன்னும் ஒரு பெயரும் உண்டு, அன்ரிசர்வ்டு 'ஸீட். நீங்கள் என் மேலே உட்கார்ந்து பயணம் செய்யும்போது நான் அனுபவிக்கிற கஷ்டம் சொல்லில் அடங்காது. என்னவெல்லாம் துன்புறுத்தல், அப்பப்பா! ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க மக்களே? நான் பொத்தம் பொதுவாக ஒரு போக்கில் இருக்கேன், என்கிட்ட நீங்கள் சேட்டை செய்கிறீங்க. அதுலேயும் வயது நாற்பது நாப் நாற்பதுலேருந்து ஐம்பது உடையவர்கள் ஒருபடி கீழிறங்கி சின்ன பிள்ளைகளுக்கு சமமாக சண்டை போட்டு என்னை பிடிக்கிறாங்க. கெட்ட கெட்ட வார்த்தைகளில் தங்களை தாங்களே திட்டிக்கிறாங்க. ஒரு வரிசையில் பத்து பேர் உட்காரும் அளவுக்கு நான் இடம் கொடுத்தாலும் எட்டு பேர் மட்டும் நாளாக நல்லா தாராளமாக உட்காந்துட்டு அடுத்த இரண்டு பேர் கண்ணு பேர் கண்ணுக்கும் சீட்டு கண் தெரியாதபடி மறைச்சிக்கிறாங்க. சரி போகட்டும் தடி பயலுங்க நான் பார்த்தா அந்த எட்டு பேருக்குள்ளேயும் ஒரு முனவல் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் ஏன் இப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும்ல? நான் என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரனா உன் கூடவே சுற்றுறதுக்கு? இன்னொரு நேரத்தில் இரண்டு இளஞ்சோடிகள் உட்காந்து சேட்டை செஞ்சுட்டு வராங்க. அங்கே இதை பார்க்க பொறுக்காமல் பல பேர் அவர்களுக்குள்ளாக ஏதோ புலம்புதல். வீட்டில் போய் செய்கிறது ஏன் பப்ளிக்கில் செய்கிறன்னுட்டு. அடே தகர டப்பா மண்டைங்களா, நீங்கள் எத்தனை நாள் கிண்டலும் சீட்டியும் சண்டையும் போட்டுக்கிட்டு என்னை அடமாட்டாத குறையாக செஞ்சுருக்கீங்க. நான் ஏதாவது கேட்டேனா? உனக்கு ஒரு சட்டம், சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு சட்டமா? மூடிக்கிட்டு போயா. அடுத்ததாக ஒரு நாள் பாவம் ரொம்ப முடியாமல் வயசான தாத்தா பாட்டி வந்து உட்காந்துச்சு. நானும் நல்லா சர்வீஸ் பண்ணேன். ஆனாலும் சின்ன வருத்தம், கொஞ்சம் என் மேலே கரிசனம் வச்சு இந்த தின்பண்டங்களையெல்லாம் தின்னுபுட்டு அங்கவே போட்டுட்டு போகிறத நிறுத்தணும். அப்புறம் பேப்பர் பிளாஸ்டிக் கவர் போல் விஷயங்களை குப்பைத்தொட்டியில் போட்டிங்கன்னா நானும் சுத்தமாக இருப்பேன், உங்களையும் அழகாக சுத்தமாக பார்த்துப்பேன். கடைசியாக ஒன்று, தயவு செஞ்சு யாரும் என் மேலே எச்ச பான்பராக்கு மாதிரியான கழிவுகளை துப்பாதீங்க. ஏன்னா அது மறுபடியும் நீங்களோ இல்லை உங்களை சேர்ந்த யாரோ ஒரு நபர்கிட்டையோ ஒட்டிக்கும் நோய் போல் பார்த்து பத்திரம். இப்படிக்கு சீட் என்கிற இடம் அன்ரிசர்வ்டு. Thank you, நன்றி.